விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. வருடத்தில் முதல் நான்கு மாதங்கள் ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். ஆனால் அந்த முதல் நான்கு மாதங்கள் உங்களுடைய ராசிநாதன் அற்புதமான அமைப்பில் இருக்கிறார். செவ்வாய் நட்பு வீட்லையும் உச்ச வீட்லையும் அவர் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ஐந்து பதினொன்றாம் இடங்களில் லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அர்த்தாஷ்டம சனிலாம் இப்போ ஒன்றும் உங்களை பண்ணலை. ஏன்னா சனி உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ சோதனைப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சோதனைகளை பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டில் கொடுத்துட்டார். பதினாறு பதினேழு வரைக்கும் இந்த மூணு வருஷமும் எந்த விருச்சிக ராசிக்காரரும் நல்லா இல்லை. அது மாதிரியான அமைப்புகள் இனிமேல் திரும்பியே வரப்போகிறதில்லை. பதினைந்து பதினாறு பதினேழு இந்த மூன்று வருடங்களை கேட்டாலே விருச்சிக ராசிக்காரர்கள் சிலிப்பீர்கள். பா எவ்வளோ கஷ்டம், சான்ஸே கிடையாது. இப்போ கூட அந்த இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரருக்கு இந்த எண்ணம் வரும். அதுதான் ஜோதிடம். ஜோதிடருடைய மாண்பு இது இல்லை, எல்லா ஜோசியருக்கும் இது தெரியும். ஆனால் இது இப்படித்தான் நடக்கும்ன்றதை அந்த வேத ஜோதிடம் கண்டுபிடித்ததே. மகாபெரிய தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் சொன்னாங்களே, அதுதான் உண்மை. ஆக அந்த கஷ்டங்கள்லாம் திரும்பி வரவே போகிறதில்ல. அர்த்தாஷ்டம சனியை கண்டு பயப்பட்டேன் அப்படி இப்படின்றதெல்லாம் சும்மா. வருடத்தின் முதல் நான்கு மாதங்கள் கொஞ்சம் கிணற்றில் போட்ட கல்லாக சில நேரங்களில் இருந்தாலும் கூட அப்படியே ஏழாம் இடத்துக்கு மாறி குரு ராசியை பார்க்க போகிறார். மிக பிரமாதமாக உங்களுடைய தலையை சுற்றி ஒரு பெரிய ஒளிவட்டம் வந்து விழப்போகுது. அருமையாக இருக்க போறீங்க. வருடத்தின் பிற்பகுதி மாதங்கள் அப்படியே அல்ல அல்ல குறையாத தனம் பண வரும். சில செலவுகள் இருக்கும். நான் நான் நல்ல விதமாக இன்வெஸ்ட் பண்ணீங்க, வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கு தேவையான மனம் வாங்குவீங்க. ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு பெரட்ட முடியாமல் இருக்கிற அமைப்புகளில் அத்தனை அமைப்புகளையும் மிகப்பெரிய யோக பலன்கள். திருமணம், புத்திரபாக்கியம் போன்றது. விளையாட்டு போல் ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அல்லது வேற ஒரு கடையில் உட்காந்துக்கிட்டு அப்படியே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு டே இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு ஐடியா உருவாகி நான் இவ்வளோ தரேன், நீ இவ்வளோ தரேன், இதை நீ போடு, இதை நீ போடு, இதை நீ பார், இதை நீ பாருன்னு ஒரு பெரிய தொழில் நிறுவனம் ஆரம்பிக்கக்கூடிய மிகப்பெரிய விதை கூட்டு தொழில் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல நண்பர்களால் உருவாக போகுது. உங்களுடைய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளில் நல்ல விதமான தொழில் ஒன்பது பத்துக்குடையவருடைய தசாபுக்தி அமைப்புகள் இப்போது நடந்துகிட்டு இருந்தால் அந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இப்போது நான் சொன்ன பலன் அப்படியே ஃபிக்ஸ் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னன்னு தெரியல, இவன் வந்தான் அவன் வந்தான் இவன் வந்தான் ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஏன் மச்சான் இப்படி பண்ணலாமேன்னு கேட்டான். சர்ரா வாடா பண்ணலாம், என்கிட்ட அவ்வளோ இருக்குது உங்கள்கிட்ட அவ்வளோ இருக்குது, போடுறா உள்ளது இதுவோ அதுவோ வர்றதா பார்த்துக்கலான்னு பார்த்தோம். இப்போ பார்த்தா நாலு வருஷம் கழிச்சு பார்த்தா நாங்கள் ஆறு பேருமே பிஎம்டபிள்யூ காரில் போகிறோம், பென்ஸு காரில் போகிறோம். இந்த மாதிரியான அமைப்பு விருச்சிகராசிக்கார இளைய பருவத்தினர் ஆண் பெண் இருபாலருக்குமே சொல்லலாம். ஆகவே நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், நல்ல திட்டங்கள் மனதில் உதயமாகும். காகிதத்தில் மட்டுமே வைத்திருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை, கனவு திட்டத்தை நனவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போது விருச்சிகராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே வருது. ஐயா பெரியவங்களுக்கு என்னங்கய்யா, நோய் இல்லாத நிலைமை, ஏழாம் இடத்தை குருபார்க்க போகிறார், கடன்கள் இல்லாத நிலைமை. முக்கியமாக பெரியவர்களுக்கு என்ன வேணும்? புள்ள பேரன் பொண்ணு நல்லா இருக்கணும், இவ்வளோதானே அந்த அமைப்புகள். அதாவது இளையவர்கள் நன்றாக இருப்பதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய தன்மை விருச்சிகராசிக்கார பெரியவர்களுக்கு உண்டு. ஆகவே எல்லா நிலைகளிலும் வயதிற்கு ஏற்றாற் போல கடந்த கால சோதனைகள் எதுவுமே இல்லாமல் விருச்சிகராசிக்காரர்கள் மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு மகா உன்னதமான ஆண்டுன்னு சொல்லிடுவேன். மழை விட்டும் தூவான விடலை அப்படிங்கிற மாதிரி ஏழரை சனிலாம் விலகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் எனக்கு எதுவும் நல்லதே நடக்கலை அப்படின்ற மாதிரி தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மைதான். தனுசு ராசிக்காரருடைய எண்ணம் இப்படித்தான். போன வருஷமே ஆகா ஓகோன்னு சொன்னீங்களே ஐயா, அப்படி ஒன்றும் காணுமே அப்படின்னு கேட்டால் நான் என்ன திருப்பி சொல்லுவேன்னு சொன்னால், அழுகிறது நின்றுச்சுல, சிரிக்கிறது அப்புறமா வரும்னுவேன். அழுகை நின்று விட்டதே மிகப்பெரிய அமைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிரிக்க போகிறீங்க. ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். சனி வந்து சனிதான் இல்லை, ஒரு கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம் சட்டென உடனே கொடுக்கும், நல்லதை கொடுக்கக்கூடிய கிரகம் நிதானமாக கொடுக்கும். சனி ஏழரை சனியில் கடுமையாக அடிச்சிட்டார். ஏழரை வருஷம் அடித்தார். அதுலேயும் ஒரு ரெண்டரை வருஷம் போட்டு உங்களை புழிஞ்சு எடுத்துட்டார். பதினெட்டு பத்தொம்போது இருபது எந்த தனுசு ராசிக்காரரை கேட்டாலும் அப்படியே குப்புற விழுந்து அழுவீர்கள். அதுதான் உண்மை. என்ன கொஞ்சம் வீம்புக்கு வேணா அப்படியே அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். அதெல்லாம் இங்கே ஜோசியத்துக்கு முன்னாடி நான் நம்ப மாட்டேன். ஏன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு முழு சுற்று முப்பது ஆண்டுகளை கடந்து விட்ட முப்பது ஆண்டு ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஜோதிடம் தான். எந்த எந்த ராசிக்காரங்க எந்த வருஷத்தில் எப்படி வந்தாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பூராட நட்சத்திரக்காரன் மூல நட்சத்திரக்காரன் எப்படி இருந்தீங்கன்னு கேட்டாங்கன்னு அழுவீங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது இல்லையா? அதெல்லாம் இனிமேல் வரவே வராது. எட்டு மாதங்கள் முடிந்து விட்டன ஏழரை சனி முடிந்து. ஆனால் என்ன எனக்கு நல்லதே நடக்கலைன்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எட்டு மாதம் நடந்த சில நிகழ்வுகள், சில அறிமுகங்கள், சில எண்ண மாற்றங்கள், இவைகளின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் பழம் பறிக்கின்ற ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உங்களுக்கு விதை போட்டு அது செடியாகி மரமாகி நிற்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அது காயாகி பூத்து கனிந்து பழமாக உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சு தான் உண்மையிலே நல்லாயிருக்கும். ஏன்னா படிப்படியாக தான் நல்லது நடக்கும். ஆக நல்லவைகளை நோக்கி நீங்கள் போய்கொண்டிருக்கின்ற ஆண்டாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்கும். மிகச்சிறப்பான ஆண்டுன்னு சொல்லுவேன். வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு இருபது வயசு பையனுக்கு, பதினேழு பதினெட்டு வயசு பையனுக்கு கல்வி பல்லூரி பள்ளி கல்லூரி அமைப்புகளில் நல்லது நடக்கும். ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு வாலிபனுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, மேற்படிப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு போகிறானா உள்நாட்டிலே இருக்கிறானா, அப்பா அம்மாவுக்கு உங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்கக்கூடிய தகுதிகள் இல்லாமல் இருந்த நிலைமைகள்லாம் இப்போ மாறப்போகுது. நீங்கள் என்ன உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான தகுதியான அமைப்புகளை அப்பா அம்மா கொடுக்க போகிறாங்க. ஆக எல்லா அமைப்புகள்லையும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஆண்டாக தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த ஆண்டு இருக்கும். அதை விட மேலாக பெரியவங்க எல்லாருமே செட்டில் ஆவீங்க. ஒரு வீடு கட்ட முடியும். கடனுக்காவது கடன் அப்ரூவல் ஆகும். இது வரைக்கும் ஹவுசிங் ஹவுசிங் லோன் அப்ரூவல் ஆகலையே. அப்ரூவல் ஆகாதவங்களுக்கு கூட நல்ல கடன் அப்ரூவல் ஆகும். சொந்த வீடு தனி வீடு கட்டணும், அல்லது இருக்கின்ற வீடை எடுத்து கட்டணும். கீழே மட்டும்தான் இருக்குது, மாடியில் ரெண்டு ஃப்ளோர் போடணும்னு நினைக்கிறேன், அல்லது ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியிலே நிறுத்தி வச்சுருக்கிறேன். வாகன மாற்றம் செய்யணும், டூ வீலர்லேருந்து க ஃபோர் வீலருக்கு மாறணும்னு நினைக்கிறேன். இந்த வேலையை எப்படா விட்டுட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும். ச சர்வ நிச்சயமாக தைரியமாக ஆரம்பிங்கள். நல்ல விதமான அமைப்புகள். ஆகவே ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். ஒரு நல்லதை சுருக்கமாக சொன்னால் போகிறோங்க, கெட்டதை தாங்க கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி சொல்லணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெண்டே வார்த்தையில் இந்த புத்தாண்டை முடிக்கலாம். நல்லா இருப்பீங்க.
இதுதான் உண்மை. ஆகவே நான் கொஞ்சம் வித்தியாசமான ஜோசியம் தான், நான் சும்மா வளவலன்னு சொல்கிறதுல பேசுகிறதுல பிரயோஜனமே இல்லை. ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் எல்லோரும் வயதிற்கு ஏற்றாற் போல வயது வித்தியாசமின்றி ஆண் பெண் இருபாலாரும் நன்றாக இருக்கப் போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு தரக்கூடிய செய்தி. மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம். மகரம் சிகரம் ஏறும் சிகரம் ஏறணுவேன். உண்மையிலே சிகரத்தை ஏற போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதத்திற்கு பிறகு மேச அப்படியே படிக்கட்டில் ஏறிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ வந்து உச்சியில் வந்து நின்றுட்டு ஆ ஊன்னு கத்த போகிறீங்க. அப்பா என் கஷ்டம்லாம் விடிஞ்சு போச்சு, நான் இனிமேல் நல்லா இருக்க போகிறேன், நான் இனிமேல் நல்லா இருக்க போகிறேன்னு நீங்கள் உர ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய நல்ல ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்கும். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு தான் புழிஞ்சு எடுத்துருச்சு திருவோண நட்சத்திரக்காரங்களை. இருபது உத்திராட நட்சத்திரக்காரர்கள் என்ன என்ன கதி என்று இக்க இப்படி அப்படி திரும்பவே முடியல. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டும் திருவோண நட்சத்திரக்காரங்களையும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களையும் அடித்து புளிச்சு துவச்சி கொடியில் காய போட்டுச்சு. திருவோண நட்சத்திரக்காரங்களாம் பாவம். என்னிடம் ஜாதகம் பார்க்க அந்த காலகட்டத்தில் வந்தவங்க எண்பது சதவீதம் பேர் திருவோண நட்சத்திரக்காரங்க. வயது வித்தியாசம் கூட இல்லை, அதிகார வித்தியாசம் கூட இல்லை, அந்தஸ்து வித்தியாசம் கூட இல்லை. பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய, பெரிய பெரிய தொழில்களில் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க அந்தஸ்து மிக்க திருவோண நட்சத்திரக்காரங்களே ஆடி போயிட்டீங்க. சனின்றவர் இப்படியா அப்படின்னு கற்றுக் கொடுத்துட்டார். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு மூணு நாலு மாதமாக லேசாக ஒன்று நல்லது தெரிகிற மாதிரி இருக்கே, கையில் தான் கிடைக்கல, ஆனால் பரவாயில்ல கொஞ்சம் மூவ் ஆகுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மூவ் எல்லாம் இனிமேல் அப்படியே நல்லபடியாக ஆகக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. வயதிற்கேற்றாற் போல் நல்லாயிருக்கும். நல்ல அமைப்பு. மூணில் ராகு வந்திருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு. உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் தேடி போய் உதவிகள் கேட்டு மறுத்து மறுத்த அமைப்புகள். நம்மளை பார்த்தவொடனே தெருமுனைக்கு அந்த பக்கம் அப்படி எஸ்கேப் ஆகி ஓடினாங்க பாருங்க. டேய் உனக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரமாக செலவு பண்ணனடா, உன்னுடைய ஒரு கஷ்டத்துக்கு இவ்வளவு உதவி பண்ணனே, ஆனால் இப்போ உன் கையில் பணம் இருக்குது, என்னுடைய கஷ்டம் உனக்கு தெரிந்திருக்கிறது, நீயா வந்து எனக்கு உதவி பண்ணியிருக்கணும்ல, அது செய், அதை கூட நீ செய்யாமல் நானே வெட்கத்தை விட்டு வாய் விட்டு கேட்டும் இல்லை என்று மறுத்தாயே என்பது போன்ற அமைப்புகள் எதுவுமே இனிமேல் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்காது. உங்களை தேடி வந்து உதவிகள் செய்யக்கூடிய தன்மை, அல்லது நீங்களே மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம். இந்த வருஷம் ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்க போதுங்க. உங்களை விட நல்ல அதிகாரம் உள்ளவர், உங்களை விட நல்ல பண வசதி உள்ளவர், உங்களை விட நல்ல அந்தஸ்தில் உள்ளவர், ஒரு நல்ல அறிமுகம் ஒன்று கிடைத்து அதன் மூலமான ஒரு மேன்மை மிக்க நல்ல ஆண்டாக, புத்துணர்ச்சி மிக்க ஆண்டாக, கடந்த காலங்களில் இருந்த சோதனைகள் வேதனைகள் எல்லாம் விடிஞ்சு போய் மனைவி கிட்ட கூட சொல்ல முடியாத சில துக்கங்கள், பாவம் இவளாவது நிம்மதியாக தூங்கட்டும், நம்முடைய கஷ்டத்தை போய் இவகிட்ட சொல்லி இது வந்து பாவம் அதுவும் நமக்காக வருத்தப்பட்டு எதற்கு என்னுடைய சோதனைகள் என்னுடைய குழந்தைகளுக்கும் தெரிய வேண்டாம், மனைவிக்கும் தெரிய வேண்டாம்னு நம்ம மனசுக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டு இருந்த அமைப்பு, மனைவிக்கோ என்னுடைய துன்பம், இந்த அழுத்தம், இந்த கடன் பிரச்சனைகள் இவைகளெல்லாம் கணவருக்கு தெரிய வேண்டாம் என்று ஒருவரின் மேல் அக்கறையும் அன்பும் கொண்டு அவர்கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு காணாமல் போய் இருவரும் நிம்மதியாக இருந்து குடும்பம் என்கின்ற ஒரு படகை அற்புதமாக செலுத்தக்கூடிய நல்ல ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்காரங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ஆகவே எதை பற்றியும் மகர ராசிக்காரர்கள் கவலைப்பட தேவையில்லாத நல்லதொரு ஆண்டாகவே இதையும் நான் சுருக்கமாக சொல்லுவேன். ஜன்மச்சனி முடிஞ்சிருச்சு. ஏழரை சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்தோடு முடியுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்திலிருந்தே வந்து முழுக்க முழுக்க சோதனைகளை விலகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்லவைகள் நடப்பதற்கான படிக்கட்டுகள் தோன்றியே ஆக வேண்டும். ஸ்டெப் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஃபவுண்டேஷன் என்கின்ற அஸ்திவாரம் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல ஆண்டாக எல்லாம் செய்யக்கூடிய, எல்லாம் செய்யலாம்னா என்னங்க செய்யலாம்? தொழில் ஆரம்பிக்கலாம், வேலையை தைரியமாக விடலாம், வியாபாரம் நஷ்டத்திலிருந்து விலகப் போகுது, விவசாயம் கை கொடுக்க போகிறது, என்ன தொழிலில் இருக்கிறீர்களோ அந்த தொழில்கள் அத்தனையும் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது.